அமெரிக்க அரசு நேற்றைய தினத்திலிருந்து இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஐம்பது சதவிகிதம் வரியை இறக்குமதி வரியை உயர்த்தியிருக்கிறார் ஏற்கனவே இருபத்தி சதமானத்தை ட்ரம்ப்பு ஜனாதிபதியை வந்த பிறகு உயர்த்தினார் ரஷ்யாவிலேருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதை நிறுத்தணும் ஆகவே ரஷ்யாவிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குறதால அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு சதவிகிதம்னு ஐம்பது சதவீதம் வரியை உயர்த்தியிருக்கார் இதால் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் கோடி டாலர் நமக்கு இந்தியாவுக்கு இழப்பு ஏற்படுகிறது இது என்ன நியாயம் வரியை உயர்த்த வேண்டும் என்றாலும் அல்லது குறைக்க வேண்டும் என்றாலும் அதுக்காக வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் டபிள்யூடிஓ இருக்கு சட்டப்படி வரி உயர்த்தி சொல்லி கேட்கலாம் குறைக்க சொல்லி கேட்கலாம் அதுதான் இன்டர்நேஷனல் லா ஆனால் டபுள்யூடிஓ ட்ரேட் அந்த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனும் போகாம அமெரிக்காவே அவங்க நினைச்சா வரி உயர்த்தலான்னு ஐம்பது சதமானம் உயர்த்தி ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் நான் ஜனாதிபதியா வந்திருக்கிறேன் உலக அளவில் பொருளாதாரத்தில் இராணுவத்தில் அமெரிக்கா நம்பர் ஒன்னா இருக்கணும் அதால எல்லா நாடுகளும் இறக்குமதி செய்றாங்களோ அமெரிக்காவில் எல்லாத்துக்கும் வரி ஐம்பது சதவீத வரி இது எந்தவித நியாயமும் இல்லை மோசமானது தவறானது அடாவடித்தனமானது அப்படிப்பட்ட வரியை உயர்த்துறதால இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த பொருட்கள் என்பது இவ்வளவு ஐம்பது சதமான வரின்னு அங்கே வந்து விற்பனை ஆகாது ஆகவே ஒரு கடுமையான பாதிப்பை இந்தியாவுக்கு உருவாக்கியது குறிப்பாக இந்தியாவிலிருந்து என்னென்ன பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றோம் ஜவுளி பொருட்கள் ஆயத்த ஆடைகள் இறால் தோல் நவரத்தினங்கள் விலங்கு பொருட்கள் ரசாயன பொருட்கள் மின்சார எந்திரங்கள் இன்ஜினியரிங் பொருட்கள் வந்து நம்ம மட்டும் எட்டாயிரம் கோடி டாலருக்கு ஏற்றுமதி மீது மணிக்கு ஐம்பது வரி போட்டு கடுமையான பாதிப்பை உருவாக்கி இருக்கு இப்ப இந்தியா அமெரிக்கா அவங்க இப்ப சைனா என்ன பண்ணாங்க இப்படி சீன பொருட்கள் நூத்தி இருபத்தஞ்சு சதம் வரிய அறிவிச்சான் சீன அரசாங்கம் என்ன அறிவிச்சாங்க அமெரிக்கா வந்து சைனால நூறு விஷயம் வரின்னு உயர்த்து அறிவிச்சாங்க உடனே ட்ரம்ப் சரண்டர் ஆனா இதுவரையில மோடி பொறுத்தவரை இந்திய அரசாங்கம் பிரதமர் மோடி பொறுத்தவரையில் அமெரிக்கா அடிக்கிறப்போ நாம் வந்து நிமிந்து நிற்கணும்ல எனக்கு என் பொருளுக்கு நீ வந்து ஐம்பது சதமாக வரி போட்டா உன் பொருளுக்கு இவ்வளவு வரி போடுவேன்னு சொல்லி சொல்லும்ல சொல்லல இதை விட மோசமானது என்னன்னு சொன்னா இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய பொறியாளர்கள் மற்றவர்கள் அவங்க எல்லாம் வந்து விசா அதுன்னு சொல்லி திருப்பி அனுப்புற முயற்சி பண்றான் அப்படி திருப்பி அனுப்புறவங்களுக்கு கூட விலங்கு போட்டு விமானத்துல ஏற்றி அனுப்பிச்சான் இப்படிப்பட்ட அமெரிக்காவுடைய இந்த வரி உயர்ச்சி காரணத்தால தமிழ்நாட்டு குறிப்பா உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த ஆயத்தாடை ஏற்றுமதியில அறுபத்தெட்டு சதவிகிதம் திருப்பூர்ல இருந்து ஏற்றுமதி ஆகுது அவங்களுக்கு திருப்பூர் மாநகர் திறக்கக்கூடிய ஆயத்த ஆடையை தொழில பொறுத்தவரை மூவாயிரம் கோடி ரூபாய் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அன்னைக்கு ரொம்ப மூவாயிரம் கோடி நஷ்டம் சொன்னா அந்த நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய நட்டத்தில் போகும் தொழிலாளர்கள் வேலை பாதிக்கும் அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையை இன்னைக்கு வந்து அமெரிக்கா உருவாக்கி இருக்கு அப்படி வரும்பொழுது இது தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவில இருந்து குஜராத் வேறு பல மாநிலங்கள்ல இருந்து குஜராத்ல இருந்து ஆயத்த ஜவுளி பொருட்கள் போகுது அப்படி ஒட்டுமொத்தமாக இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உதாரணமா உங்களுக்கு வந்து மார்க்சிஸ்ட் கட்சி சபை என்ன சொல்ல விரும்புறேன்னு சொன்னா ஏற்கனவே திருப்பூர் அந்த ஏற்றுமதியாளர்களுக்கு டியூட்டி டிராபேக் சொல்லி ஒரு உங்களுக்கு சலுகை இருக்கு நீங்க இந்தியாவிலிருந்து திருப்பூர்ல இருந்து அமெரிக்கா ஏற்றுமதி பண்ணா அமெரிக்க அரசாங்கம் போடக்கூடிய சுங்க வரிகள் இருக்குல்ல அதை வந்து இந்திய அரசாங்கம் ஏற்றுமதியாளர்களுக்கு திருப்பி ஏற்றுமதிகள் அளிக்கக்கூடிய ஒரு சலுகை என்று இருக்குன்னு சொன்னா அந்த சதவீதத்தை உயர்த்தி இந்திய ஏற்றுமதியாளர்களின் தொழில்களை வந்து பாதுகாப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அடுத்து வந்து தோல் பொருள் ஏற்றுமதிக்கு அமெரிக்கா ஐம்பது சதமானம் போட்டிருக்காங்கன்னா வேலூர் வேலூர் திருப்பத்தூர் அந்த ஒன்று அதாவது ஒருங்கிணை ஒன்றுபட்ட அந்த பழைய வேலூர் மாவட்டத்துக்கு கிடைத்த லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தோல் பதினெடும் தொழிலில் அவங்க வேலையில் இருக்கிறாங்க இப்போ தோல் பொருட்களுக்கு ஐம்பது சதமானம் வருகின்றதால வந்து வேலூர் அந்த வேலூர் திருப்பத்தூர் ராணிப்பேட்டை மாவட்டங்கள் வந்து அந்த தோல் பொருட்கள் ஏற்றுமதி ஆகவே ஏற்றுமதி செய்ய முடியாது ஆகவே வேலூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் திருப்பூர் கோவையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் குஜராத் வேறு பல மாநிலங்களில் வந்து அநேகமாக வந்து இந்திய பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலைமை என்பது அமெரிக்காட்டம் உருவாக்கி இருக்காரு நான் என்ன கேக்குறேன் அமெரிக்கா வந்து இப்ப ரஷ்யாவில இருந்து என்ன வாங்கினா அதுக்கு இருபது சதமான வரி இயற்கை இருபது சதமான வரி மொத்தமா ஐம்பது சதமானம் நீ வந்து இஸ்ரேல் வந்து பல சேர்த்து அழிச்சுக்கிட்டு இருக்கு காசா விட்டு உங்களை எல்லாத்தையும் வெளியே எடுத்து முயற்சி போயிட்டு பெரிய மிகப்பெரிய இன படுகொலை நடந்துகிட்டு இருக்கு அப்ப இணை படுகொலை நடக்கிறதால அமெரிக்கா ஏற்ற எல்லா பொருட்களும் எந்த நாளுக்கு வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா ரஷ்யாவில இருந்து நாங்க என்ன வாங்க முடியாதுன்னா இவன் அமெரிக்கா வந்து இஸ்ரேல் வேலைசை அழிக்கிறது இஸ்ரேலுக்கு உதவியா இருக்கா ஆயுதம் கொடுக்குறான்னு சொன்னா அதை வந்து மற்ற நாடுகள் வரிப்பட முடியுமா ஆகவே அமெரிக்காவினுடைய அமெரிக்க ஏகாதிபத்தியுடைய மோசமான நடவடிக்கையை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லிஸ்ட் விடுதலை இந்த மூன்று இடதுசாரி கட்சிகள் சார்பாக வரக்கூடிய செப்டம்பர் மாசம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா நகரங்களிலும் அமெரிக்கையாக இதை கண்டித்து ஒரு மகத்தான ஆர்ப்பாட்ட போராட்டம் நடைபெற இருக்கிறது அதோட வந்து மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில அவங்க வந்து ட்ரம்ப் கண்டிக்கிறது இல்ல கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க குனிய குனிய குனிவதும் முட்டாள்தனம் குனுபவனை வந்து குனிவரவனை வந்து அடிக்கிறது அதைவிட விட படு முட்டாள்தன் மாதிரி உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்காவினுடைய அதுக்கு ஒரு அடிமை மாதிரி வந்து பேசாம இருக்கு

அப்படி செய்யவில்லை என்றால் இந்திய சுயசார்பு கொள்கைக்கு ஏற்பட்ட பாதிப்பாட்டுமல்ல இந்திய சுயமரியாதைக்கே மிகப்பெரிய இழுக்கு ஏற்படும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக விரும்புகிறேன்